ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏரியின் அருகே ஒரு ஏழை சிறுவன் வாழ்ந்தான். அவன் பெயர் அருண். அவன் தினமும் தன் ஆடுகளை மேய்த்துவிட்டு ஏரிக்கரையில் அமர்ந்து ஓய்வெடுப்பான். ஒரு நாள் அவன் ஏரிக்கரையில் அமர்ந்திருந்தபோது திடீரென நீரில் ஒரு ஒளி மின்னியது. நீரிலிருந்து ஒரு வாத்து மெதுவாக மேலே வந்தது. ஆனால் அது சாதாரண வாத்து அல்ல. அதன் இறகுகள் தங்கம் போல மின்னின. அந்த வாத்து அருணிடம் கூறியது, அருண், நீ நல்ல உள்ளம் கொண்டவன். நான் ஒரு மந்திரவாத்து. உனக்கு மூன்று ஆசைகள் நிறைவேற்றலாம். அருண் ஆச்சரியப்பட்டான். சிறிது யோசித்து அவன் சொன்னான், என் குடும்பம் இனி பசியால் வாடாதபடி உணவுக்காக ஆசை கொடுக்கவும். வாத்து தனது சிறகை அசைத்தது. உடனே அருணின் வீடு சுவையான உணவுகளால் நிரம்பியது. அருண் மகிழ்ச்சியுடன் இரண்டாவது ஆசை கேட்டான். என் கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். வாத்து மீண்டும் மந்திரம் செய்தது. கிராமம் முழுவதும் பசுமை, மகிழ்ச்சி, மழை, மகத்தான நன்மைகள் தோன்றின. மூன்றாவது ஆசைக்காக அருண் நிமிர்ந்து சொன்னான், நீயும் எங்களுடன் இருந்தால் நாங்கள் என்றும் நன்றியுடன் வாழ்வோம். வாத்து புன்னகையுடன் சொன்னது, நீ தன்னலனுக்காக அல்லாமல் பிறருக்காக ஆசை கேட்டாய். அதனால் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். அந்த நாள் முதல் அந்த மந்திரவாத்து கிராமத்தின் காவலனாக மாறியது.